Hi மக்களே, welcome to my channel. இந்த வீடியோ vlogல நாம இதை பற்றி பார்க்க போறோமா இருந்தா, எஸ், லாஸ்ட் சாட்டர்டே, அதாவது சனிக்கிழமை அக்டோபர் பதினோராம் தேதி Big Boss Season nine அந்த ஒரு எபிசோட்ல விஜய் சேதுபதி சார் யார் எல்லாமே வச்சு செஞ்சு, அதாவது யாரெல்லாமே அந்த பங்கமான கவுண்டருக்கு அஃபெக்ட் ஆனாங்கன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாம் எத்தனை பேர் இதால ஃபீல் பண்ணாங்க அண்ட் யாரெல்லாமோ விஜய் சேதுபதி சார்ட்ட வாங்கி கட்டினாங்க என்பது தொடர்பான அனைத்தையுமே தெளிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Bigg Boss season nine start ஆகி ஃபர்ஸ்ட் வீக் வந்திருக்கு, அதுவும் ஃபர்ஸ்ட் சாட்டர்டே. ஸோ இந்த ஒரு சாட்டர்டே எபிசோட்ல விஜய் சேதுபதி சார் வந்த உடனேயே பிரவீன் காந்தி சாரை பார்த்து, சார் நீங்க கண்டஸ்டன்ஸை வித்தியாசமான பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுறீங்க. உதாரணத்துக்கு விஜய் பார்வதியை பார்த்து மாயாண்டு கூப்பிடுறீங்க, சுதாகரன் கூப்பிடுறீங்க, நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் வித்தியாச வித்தியாசமா கூப்பிடுறீங்க. விஜய் பார்வதியை மாயாண்டு கூப்பிடும் போதே உங்களுக்கு விளங்கி இருக்கும். Vijay Gandhi sir, sorry sorry Praveen Gandhi sir வேறு எபிசோட்ஸ் வேறு சீசன் எல்லாம் பார்த்துட்டு வந்ததால விஜய் பாருக்கு பதிலாக மாறி மாயாண்டெல்லாம் கூப்பிட்டுருக்கேன். ஸோ அவர் எவ்வளவு ப்ரிப்பேராக வந்திருப்பேருன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ இதன் அடிப்படையில் விஜய் சேதுபதி சார் சொல்லியிருப்பேன், சரி ஓகே ஒன் பை ஒன்னா நீங்கள் ஒன் பை ஒன்னா உங்களோட நேமை நீங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கொள்ளுங்கன்னு சொல்லி ஒரு சான்ஸ் கொடுப்பேன். அதுதாங்க ஸ்டார்டிங். அப்போ முதலாவது ஒரு நாலு பேர் எலிமினேட் விஜய் சேதுபதி சார்கிட்ட அவங்க நேம்ஸ் பேர் எல்லாமே சொல்லுவாங்க. அந்த டைம்ல தான் சனி யாருக்கு கிட்டிச்சோ இல்லையோ நம்மளோட ஆதிரைக்கு சனின்னு பிடிச்ச மாதிரி அப்படியே பங்கமான ஒரு செயல் நடந்துச்சு. என்ன பார்த்தீங்களா இருந்தா எல்லாருமே எலிமினேட் அவங்களோட பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பட் ஆதிரை மட்டும் அந்த ஒரு சோஃபால இருந்து கொண்டு கையுயர்த்தி ஆதிரைன்னு சொன்னாங்க. விஜய் சேதுபதி சார் கேட்டாங்க, ஆதிரை உங்களுக்கு எழும்பி கதைக்கிறதுல என்ன இருக்குன்னு கேட்டேன். ஆதிரை ஆட்டம் முகம் அப்படியே மாறிட்டு. ஏன்னு பாத்தீங்களா இருந்தா அவர் திருப்பியும் கேட்டிருந்தவர், ஆதிரைக்கு எழும்புறதுக்கு என்ன, ஏன்னா உங்களுக்கு முன்னுக்கு நாலு பேர் எலிமினெண்ட் அவங்களோட பேர் சொல்லும் போது உங்களுக்கு எலிமினெண்ட் சொல்றதுல என்னன்றதை கேட்டு ஆதிரை அதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு பிஹேவியர் நாலு பேர் டீசெண்டா பிஹேவியர் வைஸ் நல்லதுக்காண்டி எலிமினெண்ட் சொல்லும் போது நீங்க மட்டும் எழும்பில்லைன்றதான் கேள்வியே. ஆதிரிக்கு அது புரியாம இடைக்குள்ள ஓகே என்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல சொன்னாங்க. விஜய் சேதுபதி சார் திருப்பி கேட்டிருப்பே, நீங்களும் ஒரு ஆர்டிஸ்ட் தானே, ஸோ நீங்க சொன்ன ஓகேக்கு என்ன அர்த்தம்ன்றது எங்களாலுமே புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லி பெரிய ஒரு பல்பை நம்மளோட ஆதிரை வாங்கிட்டாங்க. ஆதிரைக்கு ஸ்டார்டிங்கே பிளாங்க் ஆன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருவருமே எலிமினேட் அவங்க பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. முதலாவது சம்பவம் பிரவீன் காந்திக்கு போனதை சனி யாருக்கு குடிச்சோ தெரியல, முதலாவது ஆதிரைக்கு தான் அந்த ஒரு பல்ப் கிடைச்சது. இந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகு விஜய் சேதுபதி சார் ஒவ்வொரு போட்டியாளர்கள்ட்டையுமே கேட்டிருப்பேன், இந்த ஒரு கிழமை உங்களோட கண்ட்ரிபியூஷன் என்ன இந்த வீட்டுல, இந்த ஒரு வீக்ல உங்களோட கண்ட்ரிபியூஷன் என்னவா இருந்துச்சு என்று கேட்கும்போது பிரவீன் காந்தி சார் எழும்பி சொல்லுவேன், நான் பெண்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் விதத்துல கணக்கு மோட்டிவேஷனல் மோட்டிவேஷனலாக கணக்கை கொடுத்துருப்பேன் அண்ட் அவங்க அதை பெற்றுக்கொண்டிருப்பாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவர். அப்போ விஜய் சேதுபதி சார் பேர், நீங்கள் குறிப்பாக பெண்களையே டார்கெட் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறீங்களே சார், அதுதான் ஏன் என்ற ஒரு மாதிரி கேட்டிருப்பேர். அதுக்கு விஜ் விஜய் பார்வதியுமே எலிமினேட் சொல்லியிருப்பாங்க. அண்ட் எஸ், இந்த ஒரு பிக் பாஸ்ல நம்மளோட பிரவீன் காந்தி சொல்லியிருக்கிறான் என்னென்னு பார்த்தீங்களா இருந்தா, எஸ் அது எல்லாருமே பார்த்துருப்போம். எஸ், பெண்கள் இல்லாமல், அதாவது மனைவி இறந்து போன பிறகு ஒரு கணவன் திருமணம் செய்யாமல் இருக்கலாம். ஏன்னு பார்த்தீங்களா இருந்தா ஆண் மிகவும் பலசாலியாம். ஆனால் ஒரு கணவனை இழந்த பெண் கண்டிப்பாக மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கேன் நம்மட பிரவீன் காந்தி. அப்ப விஜய் பார்வதி சொல்லுவாங்க, இந்த ஒரு சமுதாயத்துல இப்ப பெண்களாலேயும் தனியே இருந்து வாழ முடியும், பெண்களாலும் சாதித்து காட்ட முடியும். அவர் குறிப்பா ஏன் பெண்களை இப்படியே கதைச்சிட்டு இருக்கிறேன்றதான் அவங்களுடைய கேள்வியா இருந்துச்சு. விஜய் சேதுபதி சாரும் அதை தான் சொல்லியிருப்பார் பிரவீன் காந்திக்கு அழுத்த திருத்தமாக, நீங்கள் பெண்களை மட்டுமே குறிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு ஆஹ் நியாயம் இல்லை என்பது. அதை தாண்டி ரம்யாவும் அதை தான் சொல்லியிருப்பாங்க, இவங்க ஆஹ் குறிப்பா பெண்களையே சொல்லிட்டு வராங்கண்டு. அதுக்கப்புறம் பார்த்தா கெமியும் எழுப்பி சொல்லுவாங்க, கெமி. ஸோ கெமி என்ன சொல்லுவான்னு பார்த்தீங்களா இருந்தா, எஸ் குறிப்பாக அது பெண்களை மட்டும் சார்ந்து சொல்லாமல் ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருக்குமே சேர்த்து சொன்னா அக்செப்ட் பண்ணி கொள்ளலாம். ஆனா குறிப்பாக அனைத்துமே பெண்களுக்கு பெண்களுக்குன்னு சொல்ல சொல்ல வரும்போது தான் அனைத்து பிரச்சனையும் வருது. எஸ், அதைத்தான் விஜய் சேதுபதி சாரும் சொல்லியிருப்பாங்க. நீங்க உங்களுடைய ஒரு கருத்தை, உங்களுடைய ஒரு சிந்தனையை சமூகத்துக்கு வைக்கும்போது அது ஆஹ் உட்ஸ் என்ன சொல்ற, அது கடினமாக அவங்களை இதைத்தான் ஃபாலோ பண்ணுங்க அப்படி இப்படின்னு பண்ணாதீங்க. அது உங்களுடைய கருத்து. ஒரு சமூகம் சார்ந்த ஒரு நல்ல கருத்தா இருந்தா கண்டிப்பாவே அது யாரா இருந்தாலுமே ஏற்றுக்கொள்ளலாம். ஆனாலும் இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை சில பேர் ஏற்பார்கள், சில பேர் ஏற்க மாட்டார்கள். தயவு செய்து இவ்வாறான கருத்தை முன்வைக்க வேண்டாம்னு மறைமுகமாகவும் சரி நேரடியாகவும் சரி விஜய் சேதுபதி சார் நம்மட பிரவீன் காந்திய வச்சு செஞ்சுட்டாங்க. ஓகேவா, இதுதான் ரெண்டாவது பங்கு வந்த எபிசோட்ல. இப்படியான ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல விஜய் சேதுபதி சார் சடுனா திடீர்னு பார்த்தா நம்மளோட ஆதிரையை நோக்கி, ஆதிரை ஒரு டாபிக் ஒன்று இல்லாட்டி ஒரு தலைப்பை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இண்டிவிஜுவலா பர்சனல் ஹர்ட்டா எடுத்துக்கொள்ளாதீங்க. ஒரு டாப்பிக்கை நாம டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருந்தா அது ஜஸ்ட் ஒரு காமனாக எல்லாருமே சேர்ந்து ஒரு டிஸ்கஸ் பண்ற மாதிரி நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அது பர்சனலா ஒரு ஹர்ட்டா எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு சொல்லி திருப்பியும் ஆதிரைக்கு விஜய் சேதுபதி சார் அப்படி சொல்றேன். ஏன்னா ஆதிரையை கூல் பண்ணணுன்றதுக்காண்டி. ஆதிரை இதுவும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி சார் அடுத்ததா நம்மளோட வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் எழுப்பி வச்சுக்க பேர் உங்களோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்ன மாதிரின்ற ஒரு டாபிக் போயிட்டு இருக்கும். ஓகேவா, அதுல கன்ட்ரிபியூஷன் என்னன்னு திவாகர் சொல்ல போகும்போது தான் நல்லா கதைக்கிறேன் நல்லா பழகுறேன்னு தான் சொல்லுவேன். அப்ப விஜய் சேதுபதி சார் போய் நீங்க நல்லா கதைக்கிறீங்க சரி, நீங்க நல்லா பண்றீங்க சார், பட் இருந்தாலுமே மெட்டாக்களை நீங்க கதைக்க விடுறீங்க இல்லை, மெட்டாக்கள் சொல்ல வாரதையும் நீங்க கேட்குறீங்க இல்லை என்பதை தெளிவா சொல்லியிருப்பேன். திவாகருக்கு எது சொன்னாலுமே சிரிப்பு தான், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நல்லது சொன்னாலும் சிரிப்பு தான், கெட்டது சொன்னாலும் சரி சிரிப்பு தான், எல்லாத்துக்கும் சிரிப்பு சிரிப்பு சிரிப்பு. அவற்றை நடிப்பின் மூலம் எல்லாரையுமே கட்டி போட்டு வச்சிருக்கேன்னு தான் சொல்லலாம். நடிப்பறக்கனாச்சே. எஸ், அதே மாதிரி வடிவ அட்வைஸ் பண்ணுவேன் திவாகருக்கு. நீங்க எவ்வளோத்துக்கு கதைக்கிறீங்களோ மெட்டாக்களை கதைக்க விட்டா உங்களை தோக்கடிச்சிருவாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க கதைக்கிறத வச்சு நீங்க அவங்கள எப்படி எம்டி ஆக்கலாம்னு யோசிங்களே தவிர நீங்க கதைக்க விடுங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்றதை தெளிவா கேளுங்கன்னு அட்வைஸ் வந்து கொடுத்துருப்பேன். திவாகரை ஏதோ லைட்டா பங்கம் பண்ணிருக்கேன், பட் ஃபுல்லா அவ்வளோத்துக்குன்னு இன்னும் பண்ணலைங்க. பார்க்கலாம் அடுத்து யாரெல்லாம் பங்கம் பண்றேன். அதோட முக்கியமான ஒன்று சொல்ல மறந்துட்டேன். திவாகருக்கு சொல்ல முடிய திவாகர் விஜய் சேதுபதியை பார்த்து லவ் you சார்ன்னு சொல்லுவேன். ஆனா விஜய் சேதுபதி சார் என்ன சொல்லுவேன் தெரியுமா? உங்களை எனக்கு எப்போ பிடிக்குதோ அப்பதான் லவ் you சொல்லுவேன்ட்டு ஒரு கவுண்டர் ஒன்று கொடுப்பேன். அதோடய சுவிட்ச் ஆஃப் நம்ம திவாகத்தை. பார்க்கலாம் அடுத்தது யார் யாருக்கெல்லாமே Vijay Sethupathi sir counter and பங்கம் பண்ணியிருக்கேன் என்பதை தெளிவா பார்க்கலாம். அடுத்தது நம்முடைய விஜய் சேதுபதி சார் ஆதிரையை பார்த்து, அது என்னங்க நீங்க ஆர்கியூமெண்ட் டைம்ல வார கதைக்க வாரவங்கள போடா சும்மா போடா சும்மா போடா சும்மான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களோட போடா சும்மான்றதுல கணக்கு அர்த்தம் இருக்குது. தயவு செஞ்சு மெட்டாக்கள் சொல்ல வாரதை லிசன் பண்ணுங்க, அப்பதான் அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது தெரியும். அடம் பிடிக்காதீங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பேன் நம்முடைய விஜய் சேதுபதி சார். உண்மையாவே அந்த சனிக்கிழமை எபிசோட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து யாருக்கெல்லாமும் தெரிஞ்சு நடக்குதோ இல்லையோ, ஆதிரைக்கு தெரியாமலே கணக்கு நடந்திருக்கு. நமக்கு அதை பார்க்கும்போது பக் பக் அண்ட் கணக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க இன்னும் ஒரு பிக் பாஸ் சீசன் ஆக்கள். ஆதிரையோட அட்டிடியூட்லாம் பார்த்தா கொஞ்சம் வெளியில விட்டா விஜய் சேதுபதி சாரை அடிச்சே ஏதோ பண்ணிடுவேன்ற ஒரு அட்டிடியூட்லேயே இருக்காங்க. எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. பார்க்கலாம் இனி வர போற நாட்கள்ல கூட ஆதிரை வாங்குவாங்களா இல்லையா, என்ன நடக்க போகுது, யாரெல்லாமோ நம்மளோட விஜய் சேதுபதி சார்ட்ட வாங்கி கட்ட போறாங்க என்பதை தெளிவா பார்க்கலாம். அடுத்தது நம்மளோட விஜய் சேதுபதி சார் நம்மளோட அரோரா கிட்ட தான் வந்தாங்க. எஸ், எதுலையும் கலந்து கொள்றதும் இல்லை, கையை தூக்க சொன்னா கையையும் தூக்குறது இல்லை, நீங்க ஏன் கையை தூக்கலன்ற மாதிரி கேட்டிருப்பேன். அதுக்கு அரோரா சிரிச்சுக்கிட்டே, இல்லை சார் நீங்க பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் தானே கேட்டுட்டு வாரீங்க, எஸ் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் மேட்ஸ் இன்னும் கேட்கலேன்னு கேட்டிருப்பாங்க. அப்ப விஜய் சேதுபதி சார் தெளிவா சொல்லிட்டு போய், சாட்டர்டே கேமுக்கு மட்டும் தான் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் லக்ஸரி எல்லாமே, சாட்டர்டே எபிசோட்ல கேமே இல்லை, ஸோ நீங்க என்னோட எதுவுமே கதைக்கலாம்ன்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ பெரிய நோஸ்கட் நம்மளோட அரோராக்கு. இதை தாண்டி நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டே திரியுறீங்களே எப்படி என்ற மாதிரியும் கேட்டிருப்பேன். அரோராக்கு சரியான பங்கம் ஆயிட்டு அரோராக்கு என்ன சொல்றேனே தெரியாத அளவுக்கு முழிச்சிட்டு இருந்தாங்க. அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன் அன்னைக்கு எபிசோடு நீங்க பார்த்துருந்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்காதவங்க மறக்காம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஓகேவா? அது மட்டும் இல்லைங்க, அரோரா இன்னொன்னு சொல்லியிருப்பாங்க, இந்த ஹவுஸ்ல இந்த வீக்ல எந்த கண்ட்ரிபியூஷன் என்னன்னு பாத்தீங்களா இருந்தா ஒவ்வொரு கண்டெஸ்டன்ஸோட கதைச்சு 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 தான் என்டர்டெயின்மெண்டா இருந்தேன்னு சொல்லுவேன். பட் விஜய் சேதுபதி சார் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் நீங்க ஒருக்கா சொல்லுங்கன்னு பார்த்தா ஒருத்தருமே வாய் திறக்க மாட்டாங்க மக்களே. எஸ், விஜய் சேதுபதி சாரே குழம்பி போயிட்டு, ஆ இந்த பிள்ளை இப்படிலாம் இந்த வீட்டுக்குள்ள பண்ணினாங்களான்னு ஒரு கேள்வியிலேயே விஜய் சேதுபதி சாரோட டோன் இருந்துச்சு. கடைசியா உட்காருமா இந்த அரோரா அரோகரான்ற மாதிரியே இருந்துச்சு அந்த ஒரு டே. மறக்காம பார்க்காதவங்க ஃபுல்லா பாருங்க. அடுத்தது இந்த வார தலை, அதாவது இந்த வார கேப்டன் நம்மட தலை துஷார்கிட்ட தான் விஜய் சேதுபதி சார் கதைச்சு, எஸ் எப்படி போச்சு உங்களோட தலை ரூம் எல்லாம் கேட்கும்போது துஷார் அதுக்கு சொல்லியிருப்பேன், அந்த ரூமுக்குள்ள பல்லி இருந்துச்சு சார், எனக்கு பல்லி எலிய கண்டாலே பயமண்ட மாதிரி. அப்ப விஜய் சேதுபதி சார் நக்கலா கேட்டுப்பேர், இந்த ஆளா தலைன்ற மாதிரி.
சரியான பங்கமாயிட்டு. பட் இருந்தாலுமே அவ்வளோத்துக்கு காமெடியா இல்லை. பட் கதைக்கிற விதம் பார்க்கும்போது ஒரு நகைச்சுவையாவே எங்களுக்கு காணப்பட்டது. எஸ், அப்படியே துஷார் கதைச்சிட்டு இருக்கும்போது Vijay Sethupathi sir stop stop, Kamaruddin என்ன கொட்டாயி விட்டுட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு என்ன மாதிரி கேட்பே. கமருதீன் அதுக்கு சொல்லியிருப்பே, மூணு நாலு நாளா சரியா தூங்க முடியல சார். அப்பதான் விஜய் சேதுபதி சார் கேட்பே, எஸ் மூணு நாலு நாளா நீங்க தூங்கலையா, தண்ணிக்கு வேலை கொடுத்தா நீங்க தண்ணியை பார்க்காம நல்லா குப்பரப்படுத்த தூங்கினீங்களே ஆஹ் கமருதீன் மாதிரி கேட்டிருப்பார். கமருதீனுக்கு சரியான பங்கம். என்னதான் விஜய் சேதுபதி சார் கதைச்சாலுமே கமருதீன் அதுக்கு ஒரு ஒழுங்கான ப்ராப்பர் ஆன்சரும் இல்லை. மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டார் ஒத்தரண்ட மாதிரியே கமருதீன் ரொம்ப சரியா மாட்டிக்கொண்டுட்டு. அது மட்டும் இல்லைங்க, எஸ் நம்ம சபரிநாதன் தான் நல்லா வேலை பண்ணவர், நீங்க குப்புறப்படுத்து தூங்கினீங்கன்ற மாதிரியே மறைமுகமா இல்ல டிரெக்டாவே நம்ம விஜய் சேதுபதி சார் கமருதீனை பார்த்து சொல்லியிருப்பாங்க. கமருதீனுக்கு என்ன சொல்றது என்ன செய்யறது தெரியாமலே முழிச்சிட்டு இருந்திருப்பே. அந்த எபிசோட பார்க்காதவங்க பாருங்க, செம்ம ஃபன் அல்டிமேட்டா இருக்கும். நம்ம கமருதீன் சும்மா இருந்த கமருதீன் கொட்டாவி விட்டு மாட்டிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு இந்த ஒரு சீன். அடுத்தது நம்மட அகோரி கலையரசன் தான் நம்மட விஜய் சேதுபதி சார் வந்திருந்தேன். எஸ், கலையரசனுக்கு இப்போ நீங்க இந்த வீக் என்ன கண்ட்ரிபியூஷன் பண்ணீங்கன்னு பார்க்க, எஸ் அதுக்கு கலையரசன் சொல்லுவேன், இந்த கிழமை நான் கரகாட்டம் ஒரு நாள் ஏதோ மட்டாக்களை பழக்கி நின்ற மாதிரி சொல்லுவேன். அப்பதான் ஆஹ் விஜய் சேதுபதி சார் சொல்லுவேன், தைப்பொங்கல் வருது தானே, ஸோ பார்க்கலாம் மாதிரி, தைப்பொங்கல் வருது தானே பார்த்து கொள்ளலாம், தைப்பொங்கல் மட்டும் நீங்க இந்த பிக் பாஸ்க்குள்ள இருப்பீங்களா இருந்தா பார்க்கலாம் மாதிரி மறைமுகமா சொல்லியிருப்பேன். அதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல் ஃபன்னா இருந்துச்சு. கவுண்டர்ல நம்முடைய விஜய் சேதுபதி சார் அடிச்சுக்க ஆளே இல்லப்பா, நானே செம என்ஜாயா பார்த்துட்டு இருக்கேன். அது நம்முடைய விஜி எழும்புவேர் அண்ட் விஜய் சொல்லுவேர், எங்கட இந்த பிக் பாஸ் ஷோவை பார்த்து தான் கணக்கு போய் இன்ஸ்பயர் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லுவேன். அப்ப விஜய் சேதுபதி சார் சரியான ஒரு பாயிண்ட் ஒன்று கேட்பேர். என்னன்னு பாக்குறீங்களா, இப்படி இன்ஸ்பயர் பண்ணேன்னு தெரிஞ்சுமே பிக் பாஸ் ஷோல வெட்டிடுவேன்னு சொல்றீங்கன்னா நீங்க எப்படிப்பட்ட ஆளா இருப்பீங்கண்டு. அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்றேன்னு நம்முடைய விஜய்க்கு தெரியல. விஜய் பங்கமான சேல் இதுதாங்க. அப்படியே சாட்டர்டே எபிசோட் பிரேக்குக்கு வந்துட்டு அந்த பிரேக் டைம்ல ஆதிரை நார்மலா கேஷுவலா ஒரு ஆட்டிடியூட் மாதிரி தான் இருந்தாங்க. பட் இருந்தாலுமே அரோரா, நம்மளோட அரோகரா ஃபுல் அப்செட், ஃபுல்லா அளவழிக்கிட்டாங்க. அரோகரா அழாத குறை தான், பட் இருந்தாலுமே டியர்ஸ் வேற ஸ்டார்ட் ஆயிட்டு ஒவ்வொரு ஆக்களுமே வந்து கன்சோல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் ஸ்டார்டிங், கணக்கு லேர்ன் பண்ணியிருக்கு அப்படி இப்படின்னு எல்லாருமே சேர்ந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அரோரா அழும்போது எங்களுக்கே மனசு கொஞ்சம் கவலையா தான் இருந்துச்சு. இருந்தாலுமே நாங்க என்ன செய்ய முடியும், அவங்களோட கேமை அவங்க தான் விளையாட முடியும். இருந்தாலும் விஜய் சேதுபதி சாருக்கு பங்கம் வாங்கினாக்கண்ட அரோரா, ஆதிரை, மற்றது கமருதீன் இன்னும் இருக்கு. கமருதீனை பற்றி வெயிட் பண்ணுங்க மக்களே. வேறு ஆக்களோட விஜய் சேதுபதி சார் கதைக்கும் போது சொல்லுவே, கமருதீனை பற்றி பெருமையா பேசினா மட்டும்தான் அவர் கொட்டாவி விட மாட்டார், எல்லார்கிட்டையும் கொட்டாவி விடுவேர் என்ற மாதிரி மறைமுகமா கலாச்சி சொல்லியிருப்பார். அதை தாண்டி நம்மளோட பிரவீன் காந்தி சார் இருக்கேரே, அவரும் ஏதோ டேக்கு டேக்கில் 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 அப்படி ஏதோலாம் கதைச்சு தான் சிக்கிறது. அப்படி ஒரு சிக்கினதான் அந்த தண்ணி இழுக்கிற ஆட்களை தேர்ந்தெடுக்கும் போது பெண்களை இதுக்குள்ள செலக்ட் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பேன். அது கூட ஒரு ட்ரோல் மாதிரி கண்ணக்கு ஒரு கண்ட்ரவர்ஷியல் டாக்ஸுக்குள்ள அவர் மாட்டிட்டே. ஏன்னு பார்த்தீங்களா, இத்தனை பேர் இருந்துமே ஏன் பெண்களை வேலை செய்ய விடணுன்ற மாதிரி அவர் யோசிச்சேருண்டு அவர் சொல்றே. பட் இருந்தாலுமே அப்படிலாம் இல்லைங்க, பிக் பாஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக யாருமே செய்யலாம், அது என்னங்க ஆண் அது என்னங்க பெண், எல்லாமே ஒன்றுதான் என்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லியிருப்பாங்க.
உண்மையாவே இந்த சாட்டர்டே எபிசோட்ல அதிகளவான பங்கம், அதாவது கலாய் வாங்கினாக்கள் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா, அது நம்முடைய விஜய் சேதுபதி சார் கிட்ட இருந்து வாங்கினவங்க யாருன்னு பாத்தீங்களா இருந்தா பிரவீன் காந்தி, கமருதீன், ஆதிரை, அரோரா. இந்த நாலு பேருமே சரியான பங்கம் வாங்கிட்டாங்க. பட் பார்வதி ஒரு இடத்துல வாங்கினாங்க. அதை தாண்டி பார்வதியை அந்த எபிசோட் கடைசியில அலப் பண்ணிட்டாங்க மக்களே. எஸ், சாட்டர்டே எபிசோட் நீங்க பார்க்காட்டி தயவு செஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அண்ட் எஸ், எந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எஸ், இது மாதிரி எபிசோட்ஸ் எல்லா ரிவ்யூவுமே எந்த சேனலில் நீ போடுவேன். மறக்காம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க மக்களே. பாய்.